காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காமராஜர் மக்கள் நல இயக்கம் சார்பாக நடத்தும் விளையாட்டுப் போட்டிகளில் இன்னும் சரியாக 3 மணி அளவில் பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, 200 மீட்டர் ஓட்டப்பந்தய போட்டியும் நடைபெற இருப்பதால் சிறுவர் சிறுமிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். காமராஜர் மக்கள் நல இயக்கம் நடத்தும் கல்வி தந்தை கு. காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதியம் 3 மணி அளவில் பேச்சு போட்டி, 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம், கட்டுரை போட்டி நடைபெற இருப்பதால் சிறுவர் சிறுமிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். நல இயக்கம் சிவந்திபுரம் முதலாம் ஆண்டு நடத்தும் கல்வி தந்தை கு. காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழாவின் ஒரு பகுதியாக 13/7/2015 ஞாயிற்றுக்கிழமையான இன்று சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டி. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு 15/7/2025 செவ்வாய்க்கிழமை காமராஜர் மகால் சிவந்திபுரம் வைத்து பரிசு பொருட்கள் வழங்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அறுசுவை விருந்து, கல்வி பரிசு சான்றிதழ் வழங்குபவர் டாக்டர் இசக்கி சுப்பையா, முன்னாள் அமைச்சர் மற்றும் அம்பாசமுத்திர சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். சிறப்பு அழைப்பாளர்கள் திரு மயோபதி ஜே ராமசாமி அவர்கள், மயோபதி காப்பகம், வீரவநல்லூர். பந்தல் டெக்கரேஷன் அண்ட் கேட்டரிங் அன்பளிப்பு வழங்குபவர்
பந்தாண்டி வரோம்.
கதிரவன் அவர்கள், உரிமையாளர் கதிரவன் ஸ்டோர்ஸ் அண்ட் கதிரவன் கேட்டரிங், சிவந்திபுரம். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு கல்வி பரிசு வழங்குபவர்கள் திரு என் மதனகிருஷ்ணன் அவர்கள், துணைத் தலைவர், அடையக்கருங்குளம் ஊராட்சி. துப்புரவு பணியாளர்களுக்கு பெண்களுக்கு சீருடை வழங்குபவர்கள் திருமதி கமலி ஜீவானந்தம் அவர்கள், ஜீவா டீ கடை, சிவந்திபுரம். துப்புரவு பணியாளருக்கான ஆண்களுக்கான சீருடை வழங்குபவர்கள் திரு என் ராமன் அவர்கள், லட்சுமி கலெக்ஷன் ஜவுளி ஸ்டோர் உரிமையாளர், அடையக்கருங்குளம். கல்வி பரிசு வழங்குபவர் டாக்டர் ரேச்சல் மேரி லலிதா அவர்கள், பேஸ் கிளினிக், நியூ அக்ஷயா மெடிக்கல், சிவந்திபுரம். கல்வி பரிசு வழங்குபவர் டாக்டர் எம்.எஸ். சௌந்தரி பாலா அவர்கள், சக்தி முருகன் பல் மருத்துவமனை, அடையக்கருங்குளம். டிஜிட்டல் பேனர் அன்பளிப்பு வழங்கியவர் திரு கே ஏசுராஜா அவர்கள், குரு ஸ்போர்ட்ஸ் வேர்ல்ட் அண்ட் ஸ்டேஷனரி, அகஸ்தியர்பட்டி. விழாவிற்கு மண்டபம் அன்பளிப்பு வழங்கியவர் திரு கே மதன்குமார் அவர்கள், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், யுஎஸ்ஏ. விளையாட்டு வீரர்களுக்கு பரிசு வழங்குபவர் திரு கார்த்திக் ராஜா, கணேச விலாஸ் மற்றும் பாத்திரக்கடை, சிவந்திபுரம். பொன்னாடை அன்பளிப்பு வழங்கிய திரு பி வசந்தகுமார், தொழிலதிபர், பிரியா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், சிவந்திபுரம். கால்பந்து விளையாட்டு பரிசு வழங்குபவர் திரு ஏ ஜெயராமன் அவர்கள், உடற்கல்வி இயக்குனர், பிஎல்டபிள்யூஏ மேல்நிலைப்பள்ளி. ஸ்கூல் பேக் அன்பளிப்பு வழங்குபவர் பெஸ்ட் செப்பல்ஸ் அவர்கள், சிவந்திபுரம். ஒலி ஒளி அமைத்து தருபவர் டி வனராஜா அவர்கள், தமிழன் சவுண்ட் சர்வீஸ், அடையக்கருங்குளம். காமராஜர் மக்கள் நல இயக்கத்தின் தலைவர் கே கோபிநாத், செயலாளர் ஏ தனசேகர், பொருளாளர் ஆர் சிவகுமார், துணைத் தலைவர் கே முருகேசன், துணை செயலாளர் திரு ஜே ஜெயராஜ் அவர்கள், இணைச் செயலாளர் திரு பி கலையரசன் அவர்கள், கௌரவ ஆலோசகர்கள் டாக்டர் சமூக ஆர்வலர் ஜி வில்சன் சார் அவர்கள், கௌரவ ஆலோசகர்கள் டாக்டர் எல் மரிய காஷ்மீர் ராஜா அவர்கள், இளைஞரணி செல்வகுமார் எஸ், திரு உதயகுமார், திரு ஜே மாரிசெல்வம், திரு எம் செந்தில் வேல்முருகன், திரு ஜி கார்த்திக் ராஜா, திரு ஜி சுகேஷ், திரு எம் முத்துப்பாண்டி, திரு பி கபியல் பாக்யராஜ், திரு ஆர் அந்தோணி சாமுவேல்ராஜ், திரு எஸ் தர்மேந்திரன், திரு டி வனராஜ், திரு கே பிரபாகரன், திரு ஜே செல்வம், திரு எம் ராஜேஷ்குமார், ஆலோசகர்கள் திரு ஏ தர்மராஜ், டி கதிரவன், திரு ஆர் சபாபதி, திரு ஆர் செல்லசாமி, திரு எஸ் செல்வகணேசன், திரு ஆர் சிவலிங்கம், திரு டி மகேஷ்குமார். அனைவருக்கும் எங்களது காமராஜர் மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.